வணக்கம் செய்வோம் வாரி, நம்மை வாழ வைக்கும் உயர் தெய்வங்களை கண்டு வணக்கம் செய்வோம் வாரி, நம்மை வாழ வைக்கும் உயர் தெய்வங்களை கண்டு வணக்கம் செய்வோம் வாரி. இணையேதும் இல்லாது இன்பம் பெருக்கினையே. ஆ ஆ இணையேதும் இல்லாது இன்பம் பெருக்கினையே. இகமதில் கொடுப்பார்கள் அகமார்ந்த கனிவுடல் இகமதில் கொடுப்பார்கள் அகமார்ந்த கனிவுடன் வணக்கம் எங்கள் வணக்கம் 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 செய்வோம் நம்மை வாழ வைக்கும் உயிர் தெய்வங்களை கண்டு வணக்கம் செய்வோம் வாரி. பெற்றதாய் தந்தையரை பேணித்தினம் பணிந்தும் பிள்ளையில்லா உழைப்பை கொண்ட உழவர்களை தொடர்ந்தோம். பெற்றதாய் தந்தையரை பேணித்தினம் பணிந்தும் பிள்ளையில்லா உழைப்பை கொண்ட உழவர்களை தொடர்ந்தும் பட்டண அறிஞரையும் கல்வி தந்த ஆதானையும் கட்டண அறிஞரையும் கல்வி தந்த சண்முக பிரியனையும் கன்னி தமிழ் அறிந்த அன்பர்கள் அனைவருக்கும் கன்னி தமிழ் அறிந்த அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் செய்வோம். நம்மை வாழ வைக்கும் உயர் தெய்வங்களை கண்டு வணக்கம் செய்வோம். வாரி வாரி வாரி.
சொன்ன குவிமலையார் மஞ்சள் நீர் ஆரோடி பண்ணை பயிர் வளர்க்கும் மாண்டி மண்டல பெரியவர்களை போரென்றால் புலிகுணம் பொங்கி வரும் காதல் என்றால் பூமணம் உலையெல்லாம் ஒரே இனம் தத்துவம் கொண்ட வாலிப சிங்கங்களை விரட்டி வந்த பலிதனை முரத்தினால் அடித்து துரத்திய வீர பெண்மணி வந்த மாதர்குல மாணிக்கங்களை கற்றிருந்த பெரியவர்களை உங்கள் அனைவருக்கும் சின்ன நடிகிறேன். சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாரதர் கூறியபடி வேணும்னா ஒரு மாதிரி நாமந்தோட்டம் ஆலோலம் சோ என்கின்ற ஓசை என்பார். ஓசை காணவில்லையே. இந்த பிள்ளை ஆட்டம் தான் அதிகமா இருக்கு. மணிமே கொலை. அருமையான சாரீரம், இனிமையான சாரீரம், பாலோடு கலந்து படம் தேனோடு கலந்து தெல்லம் என்பார்களே. குயில் கூட தன் குரலை இந்த பின்னிடத்திலான் கூட பெற்றிருக்குமோ என்று சந்தேக கிளவில் ஆலோலம் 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 பாடிக்கொண்டிருப்பார். வள்ளி நினைக்கிறேன். வள்ளியுடைய குரலை வைத்து வள்ளி வர்ணித்தால் எப்படி வர்ணிக்கலாம்? வெளிநாடு மொழியும் இது ஆலோலம் மாதிரி தெரியலையே, வேற ஓலம் மாதிரி தெரியுது. ஓல மிட்டோர் மாதின் குரல் கேட்குது, அந்த ஓலம் மாதிரி கேட்குது. அலங்கார பூசணம் ஆடம்பர விக்கிரம் பத்திரை மாற்று பசுமன்னால் குறுக்கி வார்த்தமைக்கப்பட்ட எழில்மிகு சித்திர பதிமூணு கண்ணெதிரே தோன்றுகிறாள், மறைகிறாள். இது என்ன விந்தை ஜாலம்? அஞ்சரையில கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நீர்வழியை மாற்றினாள், நேற்று வரை ஏமாற்றினாள்.
கண்ணெதிரே தோன்றினார்,
கனிமுகத்தை காட்டினாள், நீர்வழியை மாற்றினாள், நேற்று வரை ஏமாற்றினாள், எதிரே தோன்றினாள். பன்னீர் பூ போட்ட பார்வையும் நெற்றி பரப்பினிலே முத்தான வேர்வையும் முத்தான வேர்வையும் பின்னி வரும் நாணம் என்னும் போர்வையும் பின்னி வரும் நாணம் என்னும் போர்வையும் சுற்று பின்னலிட்ட கூந்தலை இடைவரையும் கொண்டு
கண்ணெதிரே தோன்றினார்,
தனி முகத்தை காட்டினாள், நீர்வழியை மாற்றினாள், நேற்று வரை ஏமாற்றினாள், எதிரே தோன்றினாள். ஆயிரம் காலம் வாழ்ந்திட வேணும், நாம் வாழ்ந்திட வேணும். ஆயிரம் காலம்
வாழ்ந்திட வேண்டும், நாம் வாழ்ந்திட வேண்டும்.
தாயவள் நீயும் தாங்கிட வேணும், நீ தாங்கிட வேணும். தாவி ஓடி வரும் காவிரியே, ஓவியமே அழகு தேனகையே. தாவி ஓடி வரும் காவிரியே, ஓவியமே அழகு தேனகையே. கோயில் தெய்வமே அது தீபஜோதியே,
கோவில் தெய்வமே, அது தீபஜோதியே.
மேலதாளம் கேட்க வேண்டுமே.
பாரிஜாத பூவே அந்த தேவலோக தேரே வசந்தராகம் பாட வந்திடு, மதனராகம் பாட வந்திடு.
பாரிஜாத பூவே என்னை அவளிடத்து தருகிறேன், அவள் இன்றும் என்னை என்பதற்கு மறைகிறாள்.
அவளிடத்து தருகிறேன்,
என்றும் அவள் எங்கள் வீட்டு திருமகளாவாள்,
என்றும் அவள் எங்கள் வீட்டு திருமகளாவாள்.
இளைய கன்னி எனது தாய்க்கு மருமகளாவாள் என்று
கண்ணெதிரே தோன்றினார்,
கன்னி முகத்தை காட்டினார்,
நீர்வழியை மாற்றினார்,
நேற்று வரையே மாற்றினார், எதிரே தோன்றினார்.
Hello hello.
கட்டிப்பவளம் மணவளை பொற்கடகம் தட்டுச்சரியை சரியாக கேட்கிறது கைவளைகள் வளவளவன செய்ய கொடுப்பவளும் சம்மடி என்றது போல் கைவரலுக்கேற்ற ரத்னங்கள் முதலிட்டு துள்ளி குதித்தாடி சோ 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 என்று குரல் சேர்த்து என் உள்ள கழிப்பதை உயர்த்து விட்டால் மென்மேலும். நாடகம் பார்த்துதான் அப்படி ஆயிட்டாரோ? நாடகத்திலே ஒரு ஆர்வம் இல்ல. நாடகம் எப்படி பத்தனை பேர் ஆக்கியிருக்குங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? யார் அதிகமா எதையும் அதிகமா விரும்பி பார்க்க கூடாது என்பதற்கு வருகிறார் காவக்காரர் ஒரு வீரன் தான். சம்பவல்லி, சரசவல்லி, அம்பருக்கு நமிர்தவல்லி, ஆரவல்லி, சூரவல்லி, நீலவல்லி, கற்பவல்லி, சோலைவல்லி, மரகதவல்லி, சண்முகவல்லி, ஆனந்தவல்லி, கற்பூரவல்லி, முருகவல்லி, மாணிக்கவல்லி, மரகதவல்லி, வைடூர்வல்லி, கோமதவல்லி, புஷ்பராவல்லி, சிநேகவல்லி, வஜ்ரவல்லி, காமவல்லி. இப்படி எத்தனை வள்ளி இருந்தாலும் காமவல்லி யாருன்னு தெரியுமா? அதான் சூர்பனகை.
என்றுமே இளமை உண்டாத இனிய வள்ளி எனக்காகவே காத்திருக்கின்ற அழகிய அரணங்கு. நானும் பார்க்கிறேன், ஒரு அறுபது வருஷமா அந்த பிள்ளை அப்படியே தான் இருக்கு.
உங்களுக்கு என்னங்க வயசு?
எனக்கு அறுபத்தி ஒண்ணு.
ஒரு வயசுல பார்த்தாதா?
அலங்கார பூசணம் என்றால் அலங்காரம் பண்ணி பண்ணி அதுல அப்படியே பூசணம் முடிச்சிருச்சுன்னா எப்படி இருக்கும்? அலங்கார பூசணம், ஆடம்பர விக்கிரகம் அப்படின்னா விற்கலாம், வாங்கிக்கலாம். ஆமா, சந்திரமதியை கொண்டே வித்தார், வாங்கிட்டார்ல மறுபடியும். அதை விற்கல, அடமானம் வித்தார். பள்ளியுடைய பிறலை வர்ணித்தால் எப்படி வர்ணிக்கலாம்? எப்படி எப்படி வள்ளியை வர்ணிப்பது எப்படி? நிலவு ஒரு பெண்ணாகி, சரியா வச்சு விட்டுருங்க, இதான் கூட குறைச்சிருக்கேன். உழவுகின்ற அழகோ நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ. நிலவு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ. மாதுளையில் பூ போலே
மலருகின்ற இதழோ,
மாதுளையில் பூ போலே
மலருகின்ற இதழோ,
வானினமோ வீரினமோ மயங்குகின்ற விழியோ.
நிலவொரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ.
புருவம் உருவில்லாத பார்வையொரு கணையாக, புருவம் உருவில்லாத பார்வையொரு கணையாக, பருவம் ஒரு களமாக தோளுடுத்து பிறந்தவள் குறுநகையின் உள்ளத்தில் துளி விழுந்த கருணத்தில்
உலகில்
கொடுப்பதெல்லாம் இவள்தானோ.
நிலவொரு பெண்ணாகி
பவளமென விரலகம் பசுந்தளிர் போல் வளையரம் தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ.
பவளமென்ன விரலகமும் பசுந்தளி பூவளைக்கரமும் தாங்கி வரும்
குழலும் பால்கடலில் சங்காக நீர்கழுத்து அமைந்தவளோ,
பால்கடலில்
யாழிசையின் ஒலியாக வாய்மொழிதான் மலர்ந்தவளோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ நீரழகை இடமாகி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ.
செந்தமிழ் மொழி எடுத்து சந்தனத்தின் குளிர் கொடுத்து, செந்தமிழ் மொழி எடுத்து சந்தனத்தின் குளிர் கொடுத்து தகட்டில் வார்த்து வைத்த பெண்ணுடலை என்ன கண்டே,
வார்த்தை வைத்த
கடல்மாலை துணையிருக்க கச்சம் ஓடாதில் இருக்க கடைத்தமிழின் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகிய நிலவூரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ நீரலைகள் இடமாய் நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ. பச்சை பரிமளங்கள் பாங்காய் கலந்தரைத்த கொச்ச மஞ்சள் ஊசி குளித்துடனே மேல் மேல் சார்ந்த முணுகு ஜவாஹர் கதமும் பூசி காஞ்சிபுரம் வெண்சலவை கண்டையிட சிலை கட்டி ஆடக புண்பட்டிட்டு அழவழி தண்டையிட்டு பாடகங்கள் பசுமஞ்சதங்கிட்டவள் கால் சதங்கை ஜல் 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 என்கிற ஓசை கேட்கின்ற பொழுது பாவாடை தாவணி இல்லாமல் அநேகமாக புடவை உடுத்திருப்பாள் என்று நினைக்கிறேன்.
ஹலோ ஹலோ.
இப்பொழுது இளைய பருவம், இப்பொழுது குமரி பருவம்.
ஆமா.
மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வெப்பம் தொப்பு கோயிலும் நீதானோ இவள் ஆவாரம் போதானோ நடை தேர்தானோ சலங்கைகள் தரும் இசை தேர்தானோ. மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வெப்பம் தொப்பு கோயில் நீதானோ இவள் ஆவாரம் போதானோ நடை தேர்தானோ சலங்கைகள் தரும் இசை தேர்தானோ. மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வெப்பம் தொப்பு கோயிலும் நீதான். நீரோடை மின்னல் ஒளியென கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ, கண்ணை பறிப்பது அழகோ தேவதையோ, மின்னல் ஒளியென கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ. அங்கம் ஒரு தங்க குடமழகில் மங்கை ஒரு கங்கை நதி உலகில் கொள்ளும் தரம் என்றான் வெள்ளம் பரம் வந்தான் கொஞ்சம் முதல் அஞ்சு கொடி வருவான் சுகமே வருவான் சுகமே தருவார் மகிழ்வே தந்தாமியம் வந்தாயிரம் சொன்னோன் சிந்தாமரையே. மேலோமலை வாங்கனி அதை நாடும் வேளையில் பரகோடிகள் ஆசையே வந்து மோதுதே கருப்பு மகனே குறும்பு மொழியே இளமையெனும் தனிமை நெருப்பை அணைக்கும் பருவமழை கோயில் மாஞ்சோலை கிளிதானோ மாண்டானோ புத்தம் துப்பு கோயில்.